வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பேக்கரி பொருட்களின் விலை குறைப்பு தொடர்பான அறிவிப்பு. கோழி இறைச்சி பிரியர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. வெள்ளை சீனி இறக்குமதியை மட்டுப்படுத்துமாறு கோரிக்கை. ரணிலுக்கு நன்றி தெரிவித்த அனுர தரப்பு. சுற்றுலா பயணிகளின் வருகை எண்ணிக்கையில் வீழ்ச்சி. கடற்றொழிலாளர்களுக்கு எரிபொருள் மானியம் அனுரவிற்கு நன்றி தெரிவித்த முன்னாள் அமைச்சர். இலங்கையின் டொலர் கையிருப்பில் அதிகரிப்பு மத்திய வங்கி அறிவிப்பு. அதிகரிக்கும் மழை வீழ்ச்சி மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். தொடர்வன விரிவான செய்திகள். முட்டை தொடர்பான பேக்கரி பொருட்களின் விலை குறைய வேண்டுமென நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. சந்தையில் முட்டையின் விலை குறைக்கப்பட்டுள்ளது. எனவே குறைக்கப்பட்ட முட்டையின் விலையுடன் ஒப்பிடுகையில் முட்டை தொடர்பான பேக்கரி பொருட்களின் விலையும் குறைக்கப்பட வேண்டும் என நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் கூறியுள்ளார். கடந்த காலங்களில் சந்தையில் அதிக விலைக்கு விற்பனை செய்யப்பட்ட முட்டை ஒன்றின் விலை தற்போது இருபத்தி எட்டு முதல் முப்பத்தைந்து ரூபாய் வரை உள்ளதாக அந்த சபையின் தலைவர் துசித இந்திரஜித் உடுவர தெரிவித்துள்ளார். அதன்படி அந்த அனுகூலத்தை நுகர்வோருக்கு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கோழி இறைச்சிக்கான தேவை பெருமளவு குறைந்துள்ளதாகவும் இதன் காரணமாக அடுத்த இரண்டு வாரங்களில் ஒரு கிலோ கோழி இறைச்சியின் விலை ரூபாய் நூறு தொடக்கம் நூற்று ஐம்பது ரூபாய் வரை குறையலாம் எனவும் அகில இலங்கை சிறு கைத்தொழில் உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. ஒரு கிலோ கோழி இறைச்சியின் சில்லறை விலை தற்போது ஆயிரத்தில் இருந்து ஆயிரத்து நூறு ரூபாவாக உள்ளதாக சங்கத்தின் தலைவர் நிருக்சகுமார தெரிவித்தார். அடுத்த பதினைந்து நாட்களில் இந்த விலை தொள்ளாயிரம் முதல் எண்ணூற்று ஐம்பது ரூபாய் வரை குறைவடையலாம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது நாளாந்தம் தேவையான அளவு கோழி இறைச்சி சந்தைக்கு வருவதாகவும் மேலும் முட்டையிடும் இறுதிக்கட்டத்தில் உள்ள கோழிகள் தற்போது இறைச்சியாக மாறி சந்தைக்கு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வரும் நாட்களில் கோழி இறைச்சி விலை குறையும் என்றும் கிறிஸ்துமஸ் சீசனுக்கு ஓரளவுக்கு கோழி இறைச்சி தேவை அதிகரிக்கும் என்பதால் கோழி இறைச்சி விலை மீண்டும் ஓரளவு உயரலாம் என்றும் கூறப்படுகிறது. இதேவேளை அடுத்த மாதத்திற்குள் முட்டையின் விலை இருபத்தைந்து ரூபாவாக குறைவடையலாம் என்றும் தொழிலுக்கு தேவையான ஆதரவு கிடைத்தால் முட்டை விலையை மேலும் குறைக்க முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கிறிஸ்துமஸ் காலங்களிலும் ஆண்டு இறுதியிலும் முட்டையின் தேவை ஓரளவுக்கு அதிகரிக்கும் என்றும் இதனால் முட்டை விலை மீண்டும் சிறிதளவு உயரலாம் என்றும் கூறப்படுகிறது.
உள்ளூர் சீனி ஆலைகளில் ஏற்பட்டுள்ள கடும் நிதி நெருக்கடி காரணமாக வெள்ளை சீனி இறக்குமதியை மட்டுப்படுத்துமாறு சீனி தொழிற்சாலை நிர்வாகம் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. லாபத்தில் இயங்கி வந்த நான்கு உள்ளூர் சீனி ஆலைகள் கடும் நிதி நெருக்கடியில் நீடிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக சீனி தொழிற்சாலை நிர்வாகம் கூறியுள்ளது. இறக்குமதி செய்யப்படும் வெள்ளை சீனிக்கு வெட் மற்றும் சமூக பாதுகாப்பு வரிகளில் இருந்து அரசாங்கம் விலக்கு அளித்து உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் சிவப்பு சீனிக்கு மாத்திரம் அந்த வரிகளை விதித்ததே இதற்கு முக்கிய காரணம் என அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த நிலை காரணமாக உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் சிவப்பு சீனி கிலோ ஒன்றின் விலை முன்னூற்று இருபத்தைந்து முதல் முன்னூற்று ஐம்பது ரூபாய் வரையிலும், இறக்குமதி செய்யப்படும் வெள்ளை சீனி கிலோ ஒன்றின் விலை இருநூற்று இருபத்தைந்து முதல் இருநூற்று ஐம்பது ரூபாய் வரையிலும் அதிகரித்துள்ளது. இந்நிலையில் நூறு வீதம் அரசாங்கத்திற்கு சொந்தமான செவனகல மற்றும் வெல்வத்த ஆகிய இரண்டு சீனி நிறுவனங்களின் கீழ் சுமார் ஆயிரத்து ஐநூறு தொழிலாளர்களும் முப்பத்து ஐயாயிரம் கரும்பு விவசாய குடும்பங்களும் உள்ளதாகவும் ஐம்பத்தோரு தனியார் துறையினரால் நடத்தப்படும் நான்கு உள்ளூர் சீனி ஆலைகளான கல்லோயா மற்றும் எதிமலை ஆகியவற்றின் கீழ் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. தற்போதைய சூழ்நிலையால் நிறுவன ஊழியர்களுக்கும் கரும்பு விவசாயிகளுக்கும் சம்பளம் வழங்க முடியாமல் தங்களது நிறுவனங்கள் கடும் நிதி நெருக்கடியில் உள்ளதாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். இதற்கு தீர்வாக இறக்குமதி செய்யப்படும் வெள்ளை சீனிக்கு உடனடியாக வெட் மற்றும் சமூக பாதுகாப்பு வரியை விதித்து வெள்ளை சீனி இறக்குமதியை மட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு உள்ளூர் சீனி தொழிற்சாலை நிர்வாகம் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. தற்போது இலங்கையில் மாதாந்தம் சுமார் முப்பதாயிரம் மெட்ரிக் டன் சீனி நுகர்வாகும். அதேவேளை உள்ளூர் சிவப்பு சீனி உற்பத்தி வருடத்திற்கு சுமார் ஒரு லட்சத்து இருபதாயிரம் மெட்ரிக் டன்களாகும். கடந்த நான்கு மாதங்களில் மட்டும் இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட வெள்ளை சீனியின் அளவு இரண்டு லட்சத்து ஐம்பத்து ஆறாயிரம் மெட்ரிக் டன்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அரசாங்கத்தை சீர்குலைக்கும் நோக்கில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க செயற்படவில்லை எனவும் அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும் எனவும் தேசிய மக்கள் சக்தியின் செயற்குழு உறுப்பினர் சதுரங்க அபேசிங்க தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி ஒன்றில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில் வரவிருக்கும் காலத்திற்கு தேவையான எரிபொருள் மற்றும் எரிவாயு கொள்வனவுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அதற்கான பணம் அரசாங்கத்திடம் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வருடத்தின் எதிர்வரும் காலப்பகுதிக்கு தேவையான ஏற்பாடுகள் அரசாங்கத்திடம் உள்ளது. இதேவேளை புதிய நிதியமைச்சர் நியமிக்கப்பட்டதன் பின்னர் அடுத்த வருடத்திற்கான வரவு செலவு திட்ட ஆவணத்தை தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை சுற்றுலா பயணிகளின் வருகையில் வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. கடந்த செப்டம்பர் மாதத்திற்கு எதிர்பார்க்கப்பட்ட அளவுக்கு சுற்றுலா பயணிகள் வருகை தரவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ இதனை தெரிவித்துள்ளார். விசா வழங்குவது தொடர்பில் எழுந்திருந்த பிரச்சினையும் இதற்கு ஓர் பிரதான ஏதுவாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த சில மாதங்கள் முதல் வெளிநாட்டு நிறுவனம் ஒன்றிற்கு விசா வழங்கும் பொறுப்பு வழங்கப்பட்டிருந்தது. எவ்வாறெனினும் நேற்று நள்ளிரவு முதல் விசா வழங்கும் நடவடிக்கையானது மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டில் இரண்டு தசம் மூன்று மில்லியன் சுற்றுலா பயணிகள் வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடற்றொழில் அமைச்சராக செயற்பட்ட போது தன்னால் முன்மொழியப்பட்டு அமைச்சரவையில் அனுமதிக்கப்பட்ட திட்டத்தினை தொடர்ந்தும் நடைமுறைப்படுத்துவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அனுமதி அளித்துள்ளமைக்கு முன்னாள் கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா ஜனாதிபதிக்கு தன்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளார். கடற்றொழிலாளர்களினால் பயன்படுத்தப்படுகின்ற எரிபொருளுக்கு லீட்டர் ஒன்றிற்கு தலா இருபத்தைந்து ரூபாய் மானியம் வழங்குவதற்கான டக்ளஸ் தேவானந்தாவின் யோசனைக்கு கடந்த அமைச்சரவை அனுமதி வழங்கியிருந்த போதும் தேர்தல் சட்ட ஏற்பாடுகளுக்கு அமைய குறித்த தீர்மானம் இடைநிறுத்தப்பட்டிருந்த நிலையில் அதனை தொடர்ந்தும் நடைமுறைப்படுத்த ஜனாதிபதி தீர்மானித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் உத்தியோகபூர்வ டொலர் கையிருப்பு குறித்து இலங்கை மத்திய வங்கி அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாத இறுதியில் நாட்டில் உத்தியோகபூர்வ கையிருப்பு சொத்துக்களின் அளவு ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் என அறிவித்துள்ளது. மேலும் சீன மக்கள் வங்கியின் அந்நிய செலாவணி வசதியின் வருமானமும் இதில் அடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்த உத்தியோகபூர்வ கையிருப்பை அதிகரிப்பதற்காக இலங்கை மத்திய வங்கி நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இதுவரை உள்நாட்டு சந்தையில் இருந்து கணிசமான அளவு அந்நிய செலாவணியை கொள்வனவு செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. காலநிலை மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இன்று முதல் அடுத்த சில நாட்களில் நாடு முழுவதும் மழை வீழ்ச்சி அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இலங்கையை அண்மித்த தாழ்வான வளிமண்டலத்தில் ஏற்பட்டுள்ள கொந்தளிப்பான தன்மை காரணமாக இந்த மழையுடனான வானிலை எதிர்பார்க்கப்படுவதாக அந்த திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. ரத்தினபுரி, களுத்துறை, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில பகுதிகளில் நூறு மில்லி மீட்டர் அளவான கனமழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லி மீட்டர் அளவான பலத்த மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுகிறது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலிய மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும்.
நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. பேக்கரி பொருட்களின் விலை குறைப்பு தொடர்பான அறிவிப்பு. கோழி இறைச்சி பிரியர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. வெள்ளை சீனி இறக்குமதியை மட்டுப்படுத்துமாறு கோரிக்கை. ரணிலுக்கு நன்றி தெரிவித்த அனுர தரப்பு. சுற்றுலா பயணிகளின் வருகை எண்ணிக்கையில் வீழ்ச்சி. கடற்றொழிலாளர்களுக்கு எரிபொருள் மானியம் அனுரவிற்கு நன்றி தெரிவித்த முன்னாள் அமைச்சர். இலங்கையின் டொலர் கையிருப்பில் அதிகரிப்பு மத்திய வங்கி அறிவிப்பு. அதிகரிக்கும் மழை வீழ்ச்சி மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.